Hi, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எடுக்க வேண்டிய வீடியோ எங்களால் எடுக்க முடியல. காலையில் அங்கேருந்து கிளம்பி 4 கோவிலை வளைச்சி வளைச்சி சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங் வந்து நாங்கள் வந்து வீடியோ வந்து ஃபஸ்ட் இன்ட்ரோ வந்து கொடுத்துட்ருக்கோம்.
<laughs> ஆமாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இவர் சொன்ன மாதிரி தான் 4 மணிக்கு இன்ட்ரோ எடுக்கிறோம். காலையில் 6:30 மணிக்கு 5:30 மணிக்கு எந்திரிச்சது. பிளான் அப்படியே கொஞ்சம் ஒரு கோவில்னு போயிட்டு 4 கோவில் ஆயிடுச்சு.
ஆமாம்
இங்கே இன்றைக்கி வந்து அவருக்கு ஆஃப். இன்றைக்கி வந்து நியூ இயர் அப்படிங்கிறதுனால ஆஃபும் கிடச்சிருச்சு. எங்களுக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது. இன்றைக்கி தான் ஒரு நல்ல நாள் இவர் எங்கள் கூட இருக்கிறாரு. அப்புறம் எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்தோம். எப்போவுமே ஆஃப்னா வருவோம் நாங்கள். எங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை இல்லை, ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டாங்க.
ஆமாம், அம்மா மாலை போட்டிருக்காங்க, வருஷம் வருஷம் போட்டுட்ருக்காங்க, இப்போ தொடர்ந்து போட்டுட்ருக்காங்க.
வருஷம் வருஷம் போடுவாங்க.
இப்போ போயிருக்காங்க, கோவிலுக்கு போயிருக்காங்க. அதுவும் வருஷப்பிறப்பு அன்னைக்கு போயிருக்காங்க.
<laughs>
அது என்ன பிளான் பண்ணாங்கன்னு தெரியல. சரி, திடீர்னு கிளம்பிட்டாங்க.
ம்.
மேபி அவங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1 or 2 days தான் வந்துடுவாங்க, உடனே வந்துடுவாங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம அப்படியே வழக்கம் போல் நம்ம செடியெல்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா எந்த செடி பூண்டு எந்த செடி வந்து நாம் போட்ட விதைன்னே தெரியல.
தெரியல, அந்த அளவுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு இருக்குது.
ஆமாம், அப்படி தான் இருக்குது.
ம்.
அதனால் அப்படியே சும்மா பார்த்துட்ருக்கோம்.
காலையில் ப்ராப்பராக சொல்லுவோம். காலையில் என்ன பண்ணோம், நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறமா மதியம் இங்கே சாம்பாரும் பொரியலும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இங்கே சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு. அப்புறம் ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலாம் இந்த புத்தாண்டு, இந்த முதல் நாள், இந்த வருஷத்தோட நாள் அப்படின்னு சொல்லிட்டு கேசரி பண்ணியிருந்தேன். அப்புறம் என்ன பண்ணுங்க, அவ்வளோ எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கிளம்பி வந்துட்டோம்.
அப்புறம் என்ன, பேக் பண்ணிட்டு கிளம்பி இங்கே வந்துட்டோம்.
வர வழியிலே ஒரு கோவிலுக்கு போனோம், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு. அங்கே வந்து நாங்கள் வீடியோலாம் எதுவும் எடுக்கல. நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இங்கே வந்த உடனே கிளம்பிட்டோம் நாங்கள் கோவிலுக்கு, வடசென்னிமலை முருகன் கோவிலுக்கு.
ஆமாம், முருகன் கோவிலுக்கு அங்கே போனோம். நாங்கள் கீழே போகும்போது வந்து கீழே கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சரி அப்படி தான் நினச்சி மேலே போனோம். ஆனால் நல்லா கொஞ்சம் கூட்டம் இருந்தது. லைனில் நின்று பொறுமையாக நின்று பொறுமையாக சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம்.
ஆமாம், இவ்வளோ பேர் இருந்துமே எனக்கு தெரிஞ்சு இந்த இடிச்சுக்கிட்டு போகாமல் தள்ளிக்கிட்டு போகாமல் அப்படிலாம் இல்லாமல் ப்ராப்பராக போனாங்க எல்லாருமே.
ம் ம் பொறுமையாக வந்தாங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, அது எனக்கு பிடிச்சிருந்தது. இன்னொன்று, நான் ஒரு டைம் தான் போயிருக்கேன் இதுக்கு முன்னாடி. ஆளே இல்லாதப்போ இந்த கோவிலுக்கு யாருன்னா வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி பார்க்கும்போது நாங்கள் வேறு கோவிலுக்கெல்லாம் போனோம் பார்த்தீங்களா, அந்த வழியில இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க.
நம்ம போனது மதிய டைம் 12:30 12 மணிக்கு மேலே. அப்போ காலையில் எவ்வளோ கூட்டம் வந்திருக்கும் பார்த்துக்கு.
நிறைய பேர் வந்திருப்பாங்க.
காலையில் நிறைய பேர் வருவாங்க. அதே போல் ஈவினிங் அதே போல் நிறைய பேர் வருவாங்க.
அப்புறம் அன்னதானம் அடிவாரத்தில் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆனால் எங்கே நேரம்னு பார்த்தா சாப்பிட முடியல, கொஞ்சம் கூட்டமாக இருந்ததா, டைம் ஆகிடுச்சு மதியம்.
குலதெய்வ கோயிலுக்கு போனோன்னு
ஆமாம், அங்கே போகணுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். சரி, வர வழியில் வாய்ப்பு கிடைச்சா சாப்பிட்றலான்னு வந்து பிரியா வந்து சொன்னாங்க. வர வழியில வரும்போது பார்த்தீங்கன்னா பார்த்தோம். ஆனால் இல்லை, நிற்கிறாங்க, அடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, தீந்துருச்சு போல, கியூ நிற்கிறாங்க. ஆனால் அவங்க செஞ்சுட்டே இருக்காங்கப்பா.
ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும் போல், சரி லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பி வந்துட்டோம்.
காலையிலேருந்தே இப்போ பண்ணிகிட்டே போட்டுகிட்டே இருக்காங்க.
ஆமாம், ஃபுல்லாகவே இன்றைக்கி ஃபுல்லாகவே போடுறாங்களாடுது.
செம. ம் ம் மிஸ் ஆயிடுச்சு அன்னதானம்.
செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் ஒரு பக்கம் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
சரி பரவாயில்ல.
ஏன்னா அன்னதானத்துக்குன்னு அமௌண்ட் கொடுக்குறாங்கல்ல, அதை வாங்கிட்டு அந்த மாதிரி வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அங்கேருந்து கோவிலுக்கு வந்து நாங்கள் 1:30க்கு தான் கிளம்புனோம் எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு.
அங்கே போயிட்டு வீடியோ எடுத்தோம். சாமியெல்லாம் நல்லா திருப்தியாக கும்பிட்டுட்டு சூப்பராக வந்தோம்.
ஆமாம்
அதெல்லாம் கிளிப்ஸ் எடுத்திருக்கோம். நீங்கள் அப்படி அப்படியே நீங்கள் பாருங்கள்.
ஆமாம், நல்லா அமைதியாக இருந்தது.
இப்போது
நல்லா இடம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப வந்து நிம்மதியாக பொறுமையாக வந்து யாருமே இல்லாதனால நீட்டாக பொறுமையாக சாமி கும்பிட்டு வந்தோம். ஆல்ரெடி எங்களுடைய குலதெய்வ கோயில் வந்து பார்த்துருப்பீங்க. நான் வந்து வீடியோ கூட போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க.
2 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், 2 வருஷம் ஆயிடுச்சா நீ வந்தா?
நான் வந்து கல்யாணம் ஆன புதுசுல வந்தது.
ஆமாம், கல்யாணம் ஆன புதுசில் வந்து பிரியா வந்தாங்க. அதுதான் சொல்கிறாங்க. தூரத்துலலாம் சொல்கிறனால ஃபோனில் கேட்குமான்னு தெரியல. சரி வந்துட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சாமிக்கெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு கற்பூரெலாம் வாங்கிட்டு வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சரி அப்படியே உங்களுக்கு ஒரு கிளிப் எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்ருக்கோம். இதை அப்படியே முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்ப போகிறோம். கோவில் வெளியே இருந்து வியூ இப்படி தான் இருக்கும். இப்போ தான் அந்த போர்டே பார்த்தீங்கன்னா வச்சாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் போர்டெலாம் எதுவும் இல்லை. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி எதுவும் போடலை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய எல்லாம் கம்பி வேலியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ பெரியாண்டவர் கோவில், ஆனையாம்பட்டி, சேலம் மாவட்டம். ஸோ அந்த போர்டு கேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வச்சுருக்காங்க.
ஆனால் சாமி பேர் பெரியாயி, பெரிய நாயகி, நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆமாம், இந்த சாமிக்கு நிறையா பேர், ஆனால் நிறையா நிறையா பேர் எல்லாம் மாற்றி மாற்றி தான் சொல்லுவாங்க.
ஆமாம்,
பெரியாண்டவர், பெரிய நாயகி.
நான் இந்த பேர் இப்போ தான் கேள்விப்படுறேன். இதுக்கு முன்னாடி எங்கள் மாமா வந்து பெரியாயி பெரிய நாயகின்னு சொன்னார்.
ம்
இப்போதான் பெரியாண்டவர் அந்த சாமிக்கு இன்னொரு பேர் இருக்குது அப்படின்னு தெரியும் எனக்கு.
ம் இங்கே ஒரு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் இருக்குது பாருங்கள். பயங்கரமான பெரிய மரம். கிளையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
அப்புறம் நான் இன்னொன்று பார்த்தேன், தண்ணி இருக்கிறத பார்த்தேன்.
ஆமாம், அது பக்கத்துலேயே வந்து ஒரு ஓடை இருக்குது.
இப்போதான் பார்க்குறேன். நான் ஒரு டைம் தான் வந்திருந்தேன்.
அங்கே வந்து தண்ணி வந்து இப்போ நிறையா இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா ஓடை ஆறுல நிறையா தண்ணி போயிட்டுருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. ஆமாம்,
ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ தண்ணி பார்த்தோன்னே பிரியா வந்து உற்சாகம் ஆகிடுச்சு. வாங்க அங்கே போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் சரி வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் காட்டினேன்.
கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் காலை வச்சுட்டு நினச்சிட்டு அப்புறம் தான் வந்தனே நான்.
ம்
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது.
ஆமாம், தண்ணி நல்லா தான் போயிட்டுருக்கு.
எனக்கு அந்த கோவில் என்னன்னு தெரில, ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் குலதெய்வ கோவில் அமைதியாக ஒரு மாதிரி மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து மாமியாரோட குலதெய்வம் எங்கள் அத்தை, அவங்க அம்மா வீட்டு குலதெய்வம்னு சொல்லணும். எங்கள் அத்தைக்கே இப்போ வேறு குலதெய்வம் தான், எங்கள் எல்லாருக்கும் ஒன்று தான். அத்தையோட அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு தான் வந்திருக்கோம். போகிற வழி தான் நாங்கள் அங்கே எங்கள் குலதெய்வத்தை பார்த்துட்டு அப்புறம் வரும்போது இந்த சாமியை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நிறைய குரங்கு இருக்கும். ஃபுல்லாக அந்த சைடு வந்து காடு தான். அதனால மலை, ஆமாம் தானேங்க, ஃபுல்லாக மலை மலை
ஆமாம், அந்த பக்கம் வந்து ஃபுல்லாகவே மலை மாதிரி இருக்கும். ஆனால் மரங்கள் நிறையா இருக்கும் அந்த சைடெலாம்.
நிறையா இருக்கும். ஃபுல்லாக குரங்கு தான் இருக்கும்.
ரொம்ப இது பழமையான கோவில்ன்றதுனால நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய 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 அந்த காலத்து குதிரை, பெரிய குதிரை எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த காலத்து குதிரை இதெல்லாம்.
இங்கே போலீஸ் இருக்காரு பாருங்க.
போலீஸ் இருக்காரா? ஓ, குதிரை பக்கத்துலையா?
காவல் பைரவர் இருக்கிறாரு கீழே.
ஆ ஆமாம், நிறைய பழமையான குதிரைகள்லாம் அந்த காலத்து பாருங்கள். இதெல்லாம் வந்து இது அந்த காலத்து அந்த அந்த மண் சட்டி மாதிரி இருக்கும்லம்மா, அந்த இதில் பண்ணியிருக்காங்களாடுது. வேறு எல்லாம் உடஞ்சிருச்சு ரொம்ப.
அந்த சைடு சாமி அப்படி, இந்த பக்கமும் அதே மாதிரி
ஆமாம், இங்கே பாருங்கள், செங்கல் வச்சு அப்படியே கட்டியிருப்பாங்க போல்.
கட்டியிருக்காங்க.
அது ரொம்ப பழமையாகவும் அப்படியே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகிட்டே வருது, பழசாகிட்டே வருது.
அதான் கொஞ்சம் புதுசா இருக்கு.
ஓ, அது அந்த சைடு புதுசாக வச்சுருப்பாங்க போல்.
வச்சிருக்காங்க
ஆனால் ரொம்ப பழமையான கோவிலில் இதெல்லாம். அதனால் ஒரு சிலர் வந்து பராமரிக்கிறவங்க அப்படியே பராமரிக்கிறாங்க. அப்படியே வழி வழியாக வந்து அதெல்லாம் செய்கிறவங்க தானே இதெல்லாம்.
இங்கெல்லாம் பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க, இப்போதான் புதுசாக அடிச்சு வச்சிருக்காங்க.
ஆ ஆமாம், பார்த்துட்டு.
கையில் வந்து யாருன்னா பிடுங்கினாங்கன்னா தூக்கி போட்டு அப்படியே ஓடிடுவேன்னு சொல்லிட்டே வந்தேன் நான்.
ஆமாம், ஏன்னா பிரியாவுக்கு வந்து குரங்கு லாஸ்ட் டைம் இங்கே அம்மா கூடலாம் நாங்கள் வந்தப்போ பார்த்தீங்கன்னா நிறையா குரங்கு இருந்தது.
ஏகப்பட்டது இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நாங்கள் வாழைப்பழம் நிறைய எடுத்துகிட்டு வந்தோம் காட்டில் இருந்ததுனால.
அதெல்லாம் கொடுத்தோம். இந்த டைம் ஒன்றுமே காணும். பிரியாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், அப்பாடா எதுவுமே வரல அப்படின்னு.
அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட் உள்ளே வரும்போதே இருந்தது, இந்த ரோட்டுக்குள்ளே வரும்போது.
சாமி காட்டுறேன் பாருங்க. இது லாஸ்ட் டைம் கூட இந்த மாதிரி இல்லை, ஆனால் இந்த டைம் நல்லா வந்து டெக்கரேட் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க.
இப்போ பூஜைக்கு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், பூஜை பண்ணியிருக்காங்க.
பூஜை பண்ணியிருப்பாங்க போல், சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்காரு சாமி வந்து. சரிம்மா, அப்படியே நம்ம கிளம்பலாமா?
ஆமாம், கிளம்பலாம்.
டைம் ஆகிடுச்சு.
வீட்டுக்கு போயிட்டு அங்கே பார்க்கலாம். நம்ம 3 மணி ஆயிடுச்சு.
இன்னும் சாப்பிடவே இல்லை, நாங்கள் போய் தான் சாப்பிட்ணும். டைம் ஆகிடுச்சு.
ஆமாம், பார்க்கலாம்.
சரி, அங்கே போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஒருத்தவங்க லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா இந்த செடி காட்டியிருப்பேன். இது வந்து என்ன செடின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லேன், முருங்கை செடி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒருத்தவங்க வந்து இது வந்து கருணக்கிழங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஸ்டார்டிங்கில் அந்த இலையை பார்க்கும்போது அப்படி தான் கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருந்தது. பட் ஆனால் இப்போ பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. பார்த்தீங்கன்னா இது முருங்கைக்கீரை தான். இப்போ நல்லாவே வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா செடி இருக்குது. அது எதுன்னு தான் கன்ஃபியூஸ் ஆகுது. இது அம்மா வந்து தான் கண்டுபிடிச்சி எது செடி, எது வந்து பூண்டு, எது களை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே தான் அம்மா வந்து தான் கண்டுபிடிச்சி வந்து களை கொத்தணும்.
இதுலேயுமே வந்து இன்னொன்று இருக்குது. நாங்கள் பீட்ரூட்டு அப்புறம் கோஸு காலிஃப்ளவர்லாம் போட்டோங்களா, அதனால் எனக்கே தெரியல அது என்னது செடி அப்படின்னு
ம் ம் ஆமாம், எது செடி என்னன்னே தெரியல. அந்த செடி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் தான் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு.
தெரியல.
ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம், எங்களுக்கு எதுனே தெரியல.
ஆமாம்,
எதிரா செடி, எதிரா களை அப்படின்ற மாதிரி இருக்குது.
உள்ள கால் வைக்கவே பயமாக இருக்குது, செடியை கிடியை மிதிச்சிட போகிறோன்னு.
எல்லாம் நிறையா முளைஞ்சிருக்கு, ஆனால் எது செடின்னு கண்டுபிடிக்க தெரியல. நம்ம கிணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 அடிக்கு தான் வந்து கேப்பே. அதாவது ஒரு ஆள் உயரம் கூட இல்லை. பாருங்கள், இது தரமட்டம். தரமட்டத்துலேருந்து கொஞ்சம் தான் ஒரு 3 அடி 4 அடி தான் வந்து தண்ணி. அந்த அளவுக்கு வந்து தண்ணி இந்த டைம்லாம் ஏறிடுச்சு. இந்த டைம் வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் பெய்கிற மழையை விட இந்த வருஷம் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து அதிகமாகவே, மழை வந்து அதிகமாகவே பெஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு எங்களுக்கு தண்ணி ஏறினதில்லை. இதை விட ஒரு 3-4 அடி தான் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் மழை பெஞ்சதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஏறிடுச்சு தண்ணி. ஒரு சிலர் கேட்கலாம், தண்ணி தான் நிறையா இருக்கப்பா வயல் ஓட்ட போகிறீங்களா அப்படின்னு கேட்கலாம். நாங்கள் ஆனால் வயலை ஓட்டுறதில்ல. ஆனால் வயல் ஓட்டுறதே நாங்கள் வந்து கொஞ்சம் வருஷமாக நிறுத்திட்டோம். அதில் நிறையா செலவாகுது, அது இல்லாமல் வேலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வயல் ஓட்டுறதை நிறுத்திட்டோம். ஸோ மறுபடியும் மீண்டும் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மக்காச்சோளம் தான் போடலான்னு இப்போதைக்கு ஐடியாவில் இருக்கோம். அம்மா வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போயிருக்கனால பார்த்திங்கன்னா இங்கே வீட்டில் வந்து நிறையா வேலையும் இருக்குது. சாணி அள்ளுறது ஒரு பக்கம் இருக்குது, க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது, பாத்திரம் விளக்குறது, சாப்பாடு செய்கிறது, இந்த மாதிரி இப்போ வீட்டில் ஒருத்தவங்க இல்லைன்னா தான் அதோட அருமை தெரியும்.
அது எங்கள் அத்தா இல்லைனா தான்.
ஆமாம், அதான் அம்மா இல்லைன்னா இங்கே வந்து காட்டில் ஒரு வேலையுமே நடக்காது அப்படின்ற மாதிரி தான் எங்களை பொறுத்தளவு. ஏன்னா அவ்வளோ வேலை வந்து அம்மா தான் செய்வாங்க.
எங்கள் ஊரில் இருக்கவங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும் அம்மா எப்படி வேலை செய்வாங்கன்னு. காட்டு வேலை அப்படிலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆரம்பத்துலேருந்தே பார்த்தவங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் சர்வசாதாரணமாக தெரியும். ஆனால் அது நமக்கு வந்து பெரிய வேலையாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அவங்க இல்லாதனால இவ்வளோ வேலையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் நானும் பிரியாவும் பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச ஒர்க்கை வந்து செஞ்சு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன
ஆனால் இது வரைக்கும் செய்யலை. இப்போ வரைக்கும் கோயிலை போய் சுற்றி சுற்றி சுற்றிட்டு வந்துட்டோம்.
கோயிலை ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். இது வரைக்கும் இன்னும் வேலையை செய்யலை.
4 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே போகிற 2 மணி நேரத்துலையாச்சும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போவோம் பாவம்.
ஆமாம் ஆமாம், இருக்கிற வேலையாவது கொஞ்சம் முடிச்சுட்டு கொடுத்துட்டு போனால் அப்பா கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சமாக ரெஸ்ட் எடுப்பார்ல. அதனால் இதுக்கு மேலே இருக்க கொஞ்சம் வேலை செய்ய போகிறோம்.
ஆமாம்
சரி, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம்.
ஆமாங்க, இதுக்கப்புறம்லாம் எடுக்க முடியாது செய்கிற வேலையெல்லாம்.
ஆமாம், இதுக்கு மேலே சாணி தான் அள்ள போகிறோம். அதெல்லாம் வீடியோலாம் எடுக்க முடியாது.
அப்புறம் சாமான் கழுவ போகிறோம்.
பிரியா வந்து சாமான் கழுவ போகுது.
ஆமாம், இங்கே இந்த இடம்லாம் கொஞ்சம் காட்டுங்க எப்படி இருக்கு பாருங்க.
நான் வந்து
இதெல்லாம் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்ல, அதுக்கு சொன்னேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
எது சாணி இருக்கிறதையா? இல்லை இல்லை, எல்லாருக்கும் பேசிக்காக தெரியறது தானே. சாணி இருக்குது, இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணுறதா, மாடு கட்டுற இடத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணாதான் ஈவினிங் வந்து.
இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் சாப்பிட போயிருக்கு.
ஆமாம், மாடு மேய்ஞ்சிட்ருக்கு. அப்புறம் ஈவினிங் வந்து பால் கறக்கிறது கொண்டு வருவாங்க. ஸோ டைம் வேறு லேட் ஆகிட்டுருக்கு. அதனால் இப்போ நான் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். சரி, நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
ஆமாம்,
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து மங்களகரமாக கோவிலில் வந்து 4 கோவில் வந்து கும்பிட்டுருக்கோம். இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, ஏன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கோவில் வீடியோவாக அமைய போதா அப்படின்னு தெரியல. ஏன்னா 4 கோவில் எங்களுக்கே வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. 1-2 கோவிலுக்கு போவோம் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். சரி, ஆமாம், நல்லா இருந்துச்சு.
ஆனால் நல்லா நிம்மதியாக இருந்துச்சுங்க எங்களுக்கு.
ஆனால் ஆமாம்
எங்களுக்கு இதில் நிம்மதி இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி நியூ இயர் வந்து ஹாப்பியாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போச்சா அப்படின்னு சொல்லுங்கள்.
ஆமாம், நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க, எப்படி கொஞ்சம் இந்த மாதிரி இருந்துச்சு, ஏதாவது வித்தியாசமாக பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள் எங்கள் கூட.
அப்புறம் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதிரிலாம் சேஞ்ச் பண்ணணும், நிறைய விஷயம்லாம் வந்து பிளான் போட்டு வச்சுருந்தோம், ரெசல்யூஷன் எடுத்திருந்தோம்.
ஆமாம், நாங்களுமே வந்து பிளான் போடுறோம்.
நீங்கள் அந்த மாதிரி எதனா எடுத்துருக்கீங்களா? இத்தனை வருஷம் நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் ஃபாலோ பண்ணதில்லை. இந்த வருஷம் நான் எடுத்திருக்கேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே வந்து ப்ரீ ஒர்க்லாம் வந்து பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம், அதெல்லாம் வந்து வர வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். என்னங்க நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்களா மாட்டீங்களான்றதையும் சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில்.
சரிங்க, நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.